அனைவருக்கும் வணக்கம். நம்மிடையே எடப்பாடி நகரத்தைச் சேர்ந்த அறக்கொடையாளரும் அறக்கட்டளை செயல்பாட்டாளரும் கல்வி பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவருமாகிய திரு மா குமரேசன் அவர்களை நம்ம இப்ப சந்திக்க போறோம். அவரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய உள்ளூர் பிரமுகரும் கூட, செயல்பாட்டாளரும் கூட. இரண்டு தேர்தல் பணிகளில ஆம் ஆத்மி கட்சிக்காக இந்த மக்களை சந்தித்து நேரடியாக கள வேலைகளை செய்திருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட அவர் Delhi யிலே கேம்பெயினுக்காக சென்று அங்கே ஆம் ஆத்மி கட்சிக்காக தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அவர் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார். இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தோல்வியுற்றிருக்கிறது. 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியானது ஆட்சி அதிகாரத்தை பிடித்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? இனி ஆம் ஆத்மி கட்சி எந்த மாதிரியான வகையில செயல்பட வேண்டும், தன்னுடைய தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் அவரோட நம்ம விரிவாக உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இப்ப அந்த சட்டமன்ற தேர்தல் தோல்வி குறித்து நீங்க என்ன கருதுறீங்க?
இன்றைய தினம் Delhi யிலே ஆம் ஆத்மி கட்சி தோல்வி உற்றாலும் கூட உண்மையிலேயே இது எதிர்காலத்திலே ஆம் ஆத்மி கட்சி இந்தியா முழுமைக்கும் ஒரு பல்வேறு மாநிலங்களிலே அதனுடைய தாக்கம் இன்னும் கெஜ்ரிவால் அவர்களுடைய பயணங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் சென்று பிரச்சாரம் செய்து மக்களுடைய நலனுக்காகவும் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு மக்களை விழிப்புணர்வு செய்து அங்கெல்லாம் ஆம் ஆத்மி கட்சியை விரிவுபடுத்துவதற்கு இந்த தோல்வி இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு துணையாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
நீங்கள் இனி ஆம் ஆத்மி கட்சி எந்த மாதிரி செயல்பட போகுது, தன் தோல்வியிலிருந்து மீண்டு வர போகுதுங்கிற பதில் சொல்றீங்க. இந்த தோல்விக்கான காரணம் ஏன்னா கிட்டத்தட்ட 70 சீட்டுகள்ல கடந்த தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா 60 தொகுதிகளுக்கு மேல வந்து கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணிருக்கு பிஜேபி, காங்கிரஸ் அனைத்து கட்சிகளையும் வந்து துடைத்து எறிந்து கிட்டத்தட்ட வரலாற்று வெற்றின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சி அல்லது மதவாத அடிப்படை பேசுள்ள வந்து, ஏன்னா வடநாடு முழுவதும் பெரும்பாலான மாநிலங்கள்ல அவங்களுடைய இந்துத்துவ கருத்தியலுக்காக எல்லா மாநிலங்களையும் அது அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்துச்சு. ஆனா Delhi யில மட்டும் அது வெற்றி பெற முடியாமல் இருந்துச்சு. அது இப்போ வெற்றி அடைந்திருக்குது. இந்த தோல்விக்கு என்ன காரணம் நீங்க வந்து சொல்றீங்க? அதாவது உதாரணமா ஒரு சிலர் சொல்றாங்க, கோடை காலத்துல தண்ணீர் பிரச்சனைய சரியா கையாள தெரியல, ஹரியானா மாநிலத்தில இருந்து தனக்கான நதிநீர் பங்கீட்டை வந்து வாங்கி உரிய காலத்துல கொடுக்க முடியல அப்படிலாம் சில காரணங்கள் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டு, அது பத்தால உங்களுடைய கருத்து என்ன?
ஆம் ஆத்மி கட்சி கடந்த தேர்தலிலே போட்டியிட்டு பெருவாரியான இடங்களை கைப்பற்றியது உண்மை. அதற்கு காரணம் என்னவென்றால், முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கூட அவருடைய மக்கள், அதாவது நடுத்தர மக்களுக்கு மேல்மட்ட மக்களை மட்டுமே கவனித்து வந்த காங்கிரஸ் இயக்கம் கீழ்மட்ட மக்களை கவனிக்காத இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் குடிநீர், சுகாதாரம் போன்றவைகள் எல்லாம் அவர்களுக்கு எட்டா கனியாகவே இருந்தது. கெஜ்ரிவால் ஆட்சி பிடித்த பிறகு அந்த நிலையெல்லாம் மாற்றப்பட்டது. அதாவது குடிநீர் தேவைகள் மற்றும் மருத்துவ வசதி, அதாவது 2 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப சுகாதாரம் என்கின்ற ஒரு மகிழா கிளினிக்கை எல்லாம் கொண்டு வந்தார்கள். கல்வியிலே உலகத்தரம் வாய்ந்த அளவிற்கு வெளிநாட்டினுடைய தலைவர்கள் எல்லாம் வந்து இதை பின்பற்றக்கூடிய அளவுக்கு செய்திருந்தார்கள். இருந்தாலும் தற்போதைய தோல்வி எதனால் ஏற்பட்டது என்றால், மக்களிடையே பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு மதவெறி பிடித்த அந்த கட்சி ஆட்சி Delhi யிலே நடக்கின்ற போது அவர்களை பல தொல்லைகள் அந்த அரசு கொடுத்து வந்தார்கள். அதாவது ஊழல் குற்றச்சாட்டு முதலமைச்சர் மீது மற்றும் மந்திரிகள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கான எந்த ஒரு தடயத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. ஒரு ரூபாய் கூட இதுவரை கண்டுபிடித்ததாக சொல்லவில்லை.
மணீஷ் சிசோடியா கிட்டத்தட்ட 17 மாதம் வந்து சிறை அடைக்கப்பட்டிருந்தாரு. கெஜ்ரிவால் சில மாதம் அடைக்கப்பட்டிருந்தாரு. ஆனாலும் கூட இது வரைக்கும் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டும் அதுக்கான ஆதாரங்களும் தெளிவா வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்படலை. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பிஜேபி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏராளமான வாக்குறுதிகள் கொடுத்துச்சு. நாங்க ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் கொடுப்போம், நாங்க வந்தோம்னா வந்து ரூபாயினுடைய மதிப்பு வந்து சர்வதேச அளவுல உயரும், அதே போல வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லாம பொருளாதாரத்தை நாங்க வந்து ரெட்டை இன்ஜின்களாக கொண்டு போய் சேர்த்தோம்னு சொல்லிட்டு நிறைய வாக்குறுதிகள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து நிறைவேற்றல. மக்கள் மத்தியில வேலை வாய்ப்பின்மை வந்து பெருகிட்டு இருக்கு. விவசாயிகளோட கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படல. இன்னமும் கூட வந்து அங்க பஞ்சாப் ஹரியானாவுடைய விவசாயிகள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் கூட மக்கள் திரும்ப திரும்ப வந்து அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க. இதுல ஏதாவது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பங்களிப்பு, மோசடி, இவிஎம் உடைய மோசடிகள் ஏதாவது இருக்கா? இல்ல இந்த தேர்தல்ல பணம் ஏதாவது பெரிய அளவுக்கு விளையாண்டுருக்கா? நிறைய கேள்விப்படுறோம். 5000 முதல் 10,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்கு பிஜேபி முன் வந்ததாகவும், அதனால வந்து இதுல வந்து மக்கள் மாறி வாக்களிச்சுட்டாங்க. அவங்களுக்கு என்னதான் நலத்திட்டங்கள் கொடுத்தாலும் கூட இப்படி தேர்தல் காலங்களை கொடுக்கக்கூடிய அந்த சிறிய தொகைக்கு வந்து உண்மையான வந்து முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட ஒரு கட்சியை தலைவரை தோற்கடிக்கிறதுக்கு முன் வந்துடுறாங்கிறப்போ மக்களுக்கு இந்த பணம்ங்கிறது வையூட்டுங்கிறது பெரிய அளவுக்கு பங்களிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அவர் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாம் மக்களை, சாதாரண மக்களுக்காக செய்யக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாம் போலியானதாக இருக்கின்றன. பெரும்பாலான இந்திய மக்கள் அவர் வாயிலே வடை சுடுவார் என்கின்ற கருத்து மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய ஆட்சியானது பெரும் செல்வந்தர்கள் அதானி, அம்பானி போன்றவர்களுக்காகவே சட்டத்திட்டங்களை எல்லாம் இயற்றி வருகின்றார். அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதன்படி நடந்து வருகின்றார். ஆனால் விளம்பர மோகத்தோடு இவர் இவருடைய செயல்பாடுகள் இருப்பதால் ஒரு மாயை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். மேலும் Delhi யை பொறுத்தவரை அங்கு அவர்கள் அச்சுறுத்தலை உருவாக்குகிறார்கள். நான் ஏற்கனவே Delhi யிலே பிரச்சாரம் சென்றிருந்த போது கூட அந்த பாரதிய ஜனதா தொண்டர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தேவையில்லாமல் ஒரு வன்முறையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வை எல்லாம் சொல்லுவார்கள்.
கெஜ்ரிவால் மீதையே வந்து இங்கு அடிச்சு விட்டது, இந்த தடவை கல்லு எரிஞ்ச ஒரு வாகனத்தை அடிச்சதெல்லாம் கூட கேள்விப்பட்டோம்.
அதாவது ஒரு மாநில முதல்வருக்கே இது போன்ற நிலைமை அச்சுறுத்து ஏற்படுவதற்கு காரணத்தினாலே அங்கு வசிக்கக்கூடிய மக்கள் பல்வேறு தரப்பட்டவர்கள், பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், இவருக்கே இந்த கதி என்றால் நாளை நம்மளையும் இது போன்று மிரட்ட வேண்டும், இந்த பகுதியிலிருந்து விரட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவோம் என்கின்ற ஒரு அச்ச உணர்வை அங்கிருக்கக்கூடியவர்கள் காவல்துறை ஒத்துழைப்போடு, மற்ற குண்டர்களுடைய ஒத்துழைப்போடு மற்றும் இந்த உயர் அதிகாரிகள் ஆட்சியாளருடைய ஒத்துழைப்போடு இது நடந்து வருகின்றது. அதன் காரணமாக இந்த தேர்தலிலே அவர்கள் ஒரு பயப்படக்கூடிய மக்கள், வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், சாதாரண மக்கள் எல்லாம் இன்றைக்கு
எதுக்கடா வம்பு?
உண்மை நீங்கள் சொல்லும் போது நாம் இருந்தா போறோம், குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு ஒரு பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வாக்கிற்கு ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து வாங்கியதாக பரவலாக Delhi மக்களிடமே பேசப்பட்டு வருகின்றது. மேலும் ஓட்டு போட்டு வந்த பிறகு மீண்டும் ஒரு 5000 ரூபாய் கூட தருவதற்கான ஒரு சாத்தியக்கூறை கூட அவர்கள் பரப்பி வருகின்றார்கள். இது வருங்கால இந்த போல ஒரு தேர்தல் இது போன்று நடைபெறுமானால் நாடு முழுக்க இந்த ஒரு மதத்தை கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய மதமும் பணமும் இருந்தால் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி வருகிறார்கள்.
மதமும் பணமும் இருந்தா ஜெயிச்சிடலாம் அப்படிங்குவாங்க. இந்த கும்பமேளா கூட இப்ப உத்தரப்பிரதேசத்துல வந்து பல கோடி மக்கள் வந்து பங்கெடுத்துக்காங்க.
ஆமா,
கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த Delhi தேர்தலுக்கு முன்பு அந்த பிரச்சார காலகட்டத்துல கரெக்டா வந்து அந்த கும்பமேளாவும் வந்துச்சு. ஏற்கனவே வந்து இந்த கவுபெல்ட்னு சொல்லப்படக்கூடிய வட மாநிலங்கள் அடிப்படைவாதத்தினால வந்து எளிதில், ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியோ கல்வியோ முன்னேற்றமோ இல்லாதனால பெரும்பாலும் அங்க மத நம்பிக்கை என்பது தமிழ்நாட்டு தென்னக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை விட அங்க அதிகமா இருக்கிறதுனால இந்த கும்பமேளாவுடைய இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ஏதாவது வகையில பயன்பட்டு இருக்கா கேம்பெயினுக்கு? நாங்க பாருங்க, நாங்கள் தான் இந்துக்களுக்கான வந்து ஒரு பாதுகாப்பு, நாங்கள் மட்டுமே வந்துட்டு ஆபத் பாந்தவர்கள், நாங்க பாருங்க ராமர் கோயில் கட்டிட்டோம், அடுத்தது நம்மளுடைய பாரம்பரிய பண்டிகைகள் கொண்டாட்டங்கள் எதையும் பிரம்மாண்டமாக நடத்துறோம், இது போன்று வரலாற்றுல ஒரு கும்பமேளாக நடந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை காட்டினதன் மூலம் அந்த மக்கள் மத்தியில ஏற்கனவே வந்து மதம் இந்த மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் நம்மளுடைய சரியான ஒரு கட்சி, நம்மளை ஆளத்தகுந்த கட்சின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுத்துக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. ஏனென்றால் இவரோட நோக்கமே மதத்தை பயன்படுத்தி மற்றவர்களை அச்சுறுத்துவதிலே சிறந்த வல்லுநராக இருக்கின்றார்கள். அவர்களை எப்படி பயமுறுத்தலாம், நாம் எப்படி ஆட்சியை பிடித்து வரலாம் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு பல்வேறு இடங்களிலே அவர்கள் இதை பயன்படுத்தி வருகின்றார்கள். ஆனால் ஆம் ஆத்மி கட்சி மத சம்பந்தமாக யாராவது ஆதரவளித்தால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் மக்கள் வாக்களித்து வர வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை குறிக்கோளோடு தான் அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். எங்களுடைய மாநில தலைவர் வசீகரன் கூட இதை அப்போதுக்கு அப்போது அவர்களுடைய உண்மை, அதாவது ஒரு பொய்யான முகத்தை தோலுரித்து காட்டக்கூடிய நிலையிலே எங்களுடைய மாநில தலைவர் செயல்பட்டு வருகின்றார். நான் தமிழ்நாட்டிலே இது போன்ற ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்தாத வண்ணம் நாங்கள் இங்கு மக்களுக்கு சரியான வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
இப்ப அடுத்ததாக தமிழ்நாட்டுல Erode ல கிழக்கு பகுதியில அந்த சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்திருக்குது. அந்த தேர்தல்ல பிரதான எதிர்கட்சிகள் யாரும் வந்து பங்கெடுத்துக்கல. அதிமுக தவிர்த்திருச்சு. 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பேர் அவருக்கு இருந்தது. ஒருவேளை இந்த இடைத்தேர்தலில் பங்கெடுத்து அதிமுக தோற்றால் அவருக்கு ஒரு அவப்பேர் ஏற்பட்டு விடுமாங்கிறதுக்காக வேண்டி அது 11வது தோல்வியா மாறிப்படுவாங்கிற அச்சத்துல வந்து அவர் நிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறேன். அடுத்து தவெக புதிய கட்சிங்கனால அவங்களும் நிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துட்டாங்க. பாஜகவும் அதே காரணத்தை சொல்லி இந்த இடைத்தேர்தல் என்பது நேர்மையாக நடக்காது என்கின்ற அந்த குற்றச்சாட்டை சொல்லி அவர்களும் தேர்தல் நிக்கல. இந்த நிலைமையில வந்து பிரதான எதிர்கட்சின்னு சொல்லணும்னா நாம் தமிழர் மட்டும்தான். அங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த போட்டியிடாத அதிமுக கட்சியினுடைய வாக்குகள் 40,000, பிஜேபிக்கு இருக்கக்கூடிய வந்து 1000மோ 2000மோ, அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அங்க ஒரு 8% வாக்கு இருக்குது, மற்ற தேமுதிக மாதிரியான கட்சிகள் இருக்கு. ஒருவேளை அந்த வாக்குகள் எல்லாம் திமுகவினுடைய வந்து அதுல ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய செயல்பாடுகளால, இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளால, விளையாட்டங்களால இயல்பாவே ஒரு மாநில அரசுக்கு வந்து எதிராக ஒரு எதிர்ப்பு உணர்வு வரும். அதனால கூட கடந்த தேர்தலில் வாங்கின வாக்கை வந்து இந்த தேர்தலில் வாங்க முடியாமல் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த வாக்குகளையும் சேர்ந்து வந்து நாம் தமிழருக்கு வந்துரும். பெரியாரை குறித்து வந்து அவரு பேசினாலும் கூட வந்து மக்கள் இவருடைய வாக்குகள் வந்து நினைச்சோம். ஆனா பார்க்க போனோம்னா வந்து கடந்த தேர்தலை விட 15-13,000 ஓட்டுகள் மட்டும்தான் வந்து கிடைச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல அதிசயமா பார்த்தோம்னா அங்க 46 வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் கூட அங்க மூன்றாவது இடத்துல நோட்டாவுக்கு வந்திருக்குது. இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க? இந்த வெற்றியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தோல்வியும் இதுக்கான காரணத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெரும்பாலும் இடைத்தேர்தலிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுங்கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போது நடந்து வருகின்றன. அது மட்டுமல்ல, பெரியாரை பற்றி தேவையில்லாமல் பல்வேறு விமர்சனங்கள் Erode டிலே சீமான் போன்றவர்களும்,
பெரியார் அப்படி சொல்லவே இல்லையா? பெரியார் அப்படி சொன்னாரா இல்லைங்களா?
பெரியாருடைய நோக்கமே இந்த மக்கள் மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட வேண்டும், அதற்கான கருத்துக்களை கூறி வந்தார்கள். ஆனால் அவர்கள் அதை திரித்து இந்த மக்களை குழப்பி ஜாதி மதம் போன்ற பயன்படுத்தி எப்படியாவது வென்று விடலாம் அல்லது ஒரு டெபாசிட்டாக வாங்கி விடலாம் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நாம் தமிழர் கட்சி களம் இறங்கியது. அதற்கு பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் ஆதரவு அளித்தன. இருந்தாலும் நம்முடைய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே இந்த மத சார்ந்த ஒரு இயக்கங்களுக்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்பது இந்த தேர்தலிலே வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. ஆகவே இந்த பாஜக போன்றவர்கள் எல்லாம் இந்த மத சம்பந்தமாக பயன்படுத்தி இன்றைக்கு வெற்றி பெறலாம், பின்னால் வெற்றி பெறலாம் என்கின்ற கனவு இந்த தேர்தலிலே துணை அளிக்கப்பட்டது.
நீங்கள் பெரியார் அவங்களுடைய கருத்தியலுக்கு அவங்க வந்து அந்த திராவிடங்கிற கருத்தியலும் அந்த பெரிய அதுக்கு குறியீடா இருக்கக்கூடிய பெரியாரையும் முதல்ல அடிச்சு நொறுக்கினா தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட அணுக முடியும்னு அவங்க நினைச்சு தாங்கள் நேரடியா வந்து அந்த வேலையை செஞ்சோம்னா மக்களுக்கு வந்து அந்நியமாயிருங்கிறதுனால சீமான் போன்ற ஒரு நபரை வந்து அடியாளா பயன்படுத்திக்கிட்டாங்களா? நீங்க என்ன கருதுறீங்க? ஏன்னா அவரு ஒரு மாதம் முன்பு கூட பெரியார் எங்களுக்கு வழிகாட்டியில ஒருத்தர் சொல்லி சொன்னார் நபர்.
சீமான் ஒரு சந்தர்ப்பவாதியாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு மனநோயாளியாக செயல்படுகிறார் என்று பல்வேறு விமர்சனங்கள், கருத்துக்கள் நிறைய வருகின்றன. ஆகவே அவருடைய கருத்துக்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
வருங்காலத்திலே இது போன்ற கருத்துக்களை வெளியிடுபவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்று இந்த தேர்தல் முடிவு காட்டுகிறது.
Erode ங்கிறது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஜவுளி, மஞ்சள், விவசாயம், இது சார்ந்த தொழில்களும் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய வந்து ஒரு பகுதி. அந்த தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், உதாரணத்துக்கு ஜிஎஸ்டினால, பண மதிப்பிழப்புனால, எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய சிறு குறு தொழிலுக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் போதிய அளவுக்கு கவனம் செலுத்தாம பெரும் முதலாளிகளுடைய முன்னேற்றம், அவங்களுக்கான வளர்ச்சியை மட்டும்தான் மையப்படுத்தி எல்லாம் வந்து கிட்டத்தட்ட 16,000 கோடி வரிச்சலுகையா வந்து அறிவிச்சிருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வர வேண்டிய வரியில 19 லட்சம் கோடி வந்து வர வேண்டியதுன்னு சொல்லிட்டு தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலம் சிஏஜியுடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. அதை குறித்தெல்லாம் சீமான் பேசாம அந்த மக்களுடைய அன்றாட வாழ்வாதார பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகள்லாம் வந்து நானும் அவருடைய பல மேடை பிரச்சனைகளை பார்த்தேன். அதை பத்தி பேசாம அவரு திமுக, கருணாநிதி, ஸ்டாலின், பெரியார்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ஆளுமைகளை நோக்கி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வு, அவங்க வந்து பேசாததை பேசினதா, வாழாததை வாழ்ந்ததாலாம் சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் வந்து பிரச்சனை. ஏன்னா இந்த தேர்தல் நடந்து கொண்டிருந்த போதுதான் இங்க பல்கலைக்கழக மானிய குழு வந்து சட்டங்கள் திருத்தங்கள் கொண்டு வராங்க. மாநில அரசாங்கத்துக்கான உரிமையை வந்து அவங்க விடுங்கிறாங்க. தமிழ்நாடுடைய பள்ளி கல்வித்துறைக்கு 2200 கோடி ரூபாய்க்கு மேல அவங்க நிதி ஒதுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுக்கல. பேரிடர் வந்துட்டு நிதி நிறைய கேட்டிருக்கிறோம், அதுவும் வந்துட்டு கொடுக்கல. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமா குடியேறிய தமிழ் இது இந்திய மக்களை வந்து அவங்க ஒரு ஆடு மாடுகளை போல வந்து ஒரு கேவலமான முறையில கொண்டாந்து சரக்கு விமானத்துல கூட இங்க தள்ளுறாங்க. சீனா வந்து எல்லையில ஊடுருவுது, மேற்கு அந்த கிழக்கு வங்காளம் ஒரு பக்கம் வந்து எல்லை பகுதியில் பண்ணுது. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு வந்துட்டு இந்த விவாத பொருளா மக்கள் மத்தியில மாறக்கூடாதுங்கிறதுக்காக இங்க ஏதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகளை கவனம் திருப்பத்துக்காக பயன்படுத்துறாங்களா? அதுக்கு சீமான்ங்கிற ஒரு டூல் கிட்டா, ஒரு கைக்கருவியா பயன்படுறாரா? நீங்க கருத்து என்னங்க?
சீமான் பிஜேபியுடைய ஊதுவலாக தான் செயல்பட்டு வருகிறார் என்று இந்த Erode இடைத்தேர்தலில் நடந்த அவருடைய பிரச்சாரங்கள் மூலம் தெரிய வருகிறது. இது நம் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. அது மட்டுமல்ல, இதனுடைய தாக்கம் பல்வேறு மாநிலங்களை எதிரொலிக்கும். ஆகவே இன்றைய தினம் மக்கள் ஒன்று கவனமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த மத்திய அரசுக்கு இவர் ஒரு சப்பக்கட்டு போடுற மாதிரி தான் தெரிய வருது ஒழிய பிரச்சனை மூடி அவங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை, நீங்கள் சொல்வது போல பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக இது போன்று பெரியார் என்பவர் ஒருவர் இருந்தார், அவர் பல்வேறு பகுத்தறிவு கருத்துக்களை வழங்கி சென்றார்.
பிரச்சனையை மூடி மறைக்கிறது. தேர்தலில் போட்டியிடாதவர்.
அவர் தேர்தலில் போட்டியிடாதவர். இன்னும் அந்த இயக்கம் தேர்தலில் போட்டியிடாமல், அதாவது மக்களுக்கு பாதிப்பு வந்தால் உடனே போராடக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய செயல்பாடுகளை இன்றும் செய்து வருகின்றது. இந்த 69% இட ஒதுக்கீடு பெறுவதற்கு அன்றைய தினம் இருந்த அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மறைந்த தலைவர் ஜெயலலிதா இருக்கக்கூடிய போது கூட அன்றைய தினம் அவர்களுடைய ஒரே குறிக்கோள் இந்த பிற்படுத்த முன்னேற வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் திமுகவில் இருந்த ஆதரவு வந்து அந்த அண்ணா திமுக இருக்க கொடுத்து அதை சட்ட வடிவிலே கொண்டு வரக்கு காரணமாக இருந்தார்கள். ஆகவே அவருடைய நோக்கம் பூரா சாதாரண மக்கள் முன்னேற வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தான்.
இல்ல, தமிழ்நாடு தமிழர்கள்னு சொன்னதே முத முதல்ல வந்துட்டு பெரியார் தான்.
ஆமாங்க.
இன்னைக்கு தமிழ் தேசியத்தினுடைய விரோதியா வந்து பெரியார் கருதப்பட வேண்டும் சொல்லிட்டு பெரியாரும் இறந்து போயிட்டாரு, பிரபாகரனும் இறந்து போயிட்டாரு. பிரபாகரனை சந்திச்ச பொழுது வந்து திராவிடம் தான் எல்லா சீரழிவுக்கும் காரணம் சொன்னதாகவும், அவர் தமிழ்நாட்டு தலைவரே கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு, நான் தமிழ்நாட்டுக்கு அரசியலுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து கொடுக்கக்கூடிய உதவினாலதான் இந்த போராட்டமானது அங்க போராட வீரியமா கொண்டு செல்லப்படுது, அதுக்காக எங்க உதவி தேவை, நாங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலை தலையிடமானு சொன்ன பிறகு கூட அவரை இங்க ஒரு தலைவரா கொண்டாந்து முன்னிறுத்துறாங்க. இப்ப பெரியாரும் பிரபாகரன் எதிரானவர்களா?
பிரபாகரன் அவர்கள் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதனுடைய செயல்பாடுகள் பல்வேறு நாடுகளுடைய துணையோடு முறியடிக்கப்பட்டது. அதற்கு இந்தியா ஒரு பகுதி ஒத்துழைப்பு கொடுத்துள்ளதை நாம் மறுக்க முடியாது.
அவர் வாழும் காலத்துல ஒருபோதும் வந்து ஒரு இங்க இருக்கிற திமுக அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு கருணாநிதிக்கு எதிராகவோ அல்லது ஜெயலலிதாவுக்கு எதிராகவோ எம்ஜிஆருக்கு எதிராகவோ பெரியாருக்கு எதிராகவோ அண்ணாவுக்கு எதிராகவோ எங்கேயுமே பேசுனதா வந்து எங்கேயுமே எந்த ஒரு காணொலியிலையோ உரைநடையிலையோ நம்ம வந்து காணலாம். ஆனா இவர் வந்து இப்படி இட்டு கட்டி சொல்றாரு. இதன் மூலம் என்னன்னா பிரபாகரனை தமிழ்நாட்டு தலைவரா மாத்த பாக்குறாங்க. இங்க ஏத்துவாங்களா மக்கள்? ஏத்துவாங்களா பிரபாகரனை தன்னுடைய தலைவரா? அதாவது தேர்தல் அரசியல் இல்ல,
தேர்தல் அரசியல் வந்து பிரபாகரன் ஒரு தமிழ் இனத்திற்கு தலைவர் என்பதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவர் எந்த விதத்திலும் பயன்பட மாட்டார்.
2026 தேர்தல் வருது. அதுல வந்து திமுக நான் வந்து 200 தொகுதிகளில் வெல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே வார்த்தையை தான் வந்து பழனிசாமி வாங்கி நாங்க ஒரு புதிய கூட்டணி உருவாக்குவோம், அது வந்து 200 தொகுதிக்கு மேல வெல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. புதுசா தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து வருங்காலத்துல திமுக அணி ஜெயிக்க போதா இல்ல அதிமுக அணி ஜெயிக்க போதா இல்ல அதிமுக பிஜேபி ஏதாவது இணைவதற்கான வந்து வாய்ப்புகள் இருக்கா? ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாட்டுல 2026ல என்னத்தை வந்து சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆம் ஆத்மி கட்சி மக்களுடைய பிரச்சனை, அதாவது இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை அடிப்படையிலே இது செயல்படும். தேவைப்பட்டால் 234 தொகுதியிலே கூட நிற்கும். அப்படி இல்லை என்றால் இந்த இந்திய கூட்டணி போன்றவற்றிற்கு ஆதரவளிக்க தயங்காது.
இந்தியா கூட்டணியில தான் நீங்களும் காங்கிரஸ் இருக்கிறீங்க. அங்க வந்து ஹரியானாவில தனக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மியை புறக்கணிச்சது. Delhi யில வந்து நாம் ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸை புறக்கணிச்சது. கிட்டத்தட்ட 12 தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இப்ப வாங்கியிருக்கிற வாக்குகளை நம்ம வந்து ஆம் ஆத்மியோட இணைச்சிருந்தோம்னா இப்ப ஆம் ஆத்மியானது வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருந்திருக்கும். ஆனா அப்படி நடக்காமல் போனது இந்தி கூட்டணி வந்து அல்லது இந்தியா கூட்டணின்னு சொல்லக்கூடிய கட்சிகள்ல ஒருமித்த உணர்வு இல்லையா? இதுல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா வடக்கு தெற்குங்கிற ஏதாவது பிரிவினை இருக்கா?
லோக்சபா தேர்தலிலே ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் கூட்டணி வைத்து போட்டியிட்டது. அப்படி போட்டியிட்டும் ஒரு தொகுதியில் கூட நாங்கள் வெற்றி பெறவில்லை, Delhi யில வெற்றி பெறவில்லை. அதனால் மக்கள் வந்து ஆம் ஆத்மி தனியாக இருக்கும் பட்சத்திலே சட்டமன்றத்திற்கு வெற்றி பெற்று கொடுத்து வந்தார்கள். அந்த அடிப்படையிலேயே ஆம் ஆத்மி தனியாக போட்டியிட்டது. மற்றபடி காங்கிரஸை புறக்கணிக்க வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. மக்கள் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே புறக்கணித்ததன் காரணமாக, ஏற்கனவே வெற்றி பெற்றதன் காரணமாகவும் நாங்கள் தனியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.
வருங்காலத்துல இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட ஒரு மறுகட்டு கட்டமைப்பு பண்ண வேண்டும் நினைக்கிறேன். அங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா கூட்டணியில் இருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு ஐக்கியமோ ஒரு தோழமை உணர்வோ இல்லாம இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போனதுடைய விளைவு தான் இன்னைக்கு பாஜக மாதிரியான ஒரு பாசிச கட்சி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார பலம், அதிகார பலம், தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் எல்லாத்தையும் தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு இப்படி செய்யுது. இனியும் நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிங்கிறது இப்படி வந்து ஒரு லூசான ஒரு கூட்டணியா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த தோல்விகள் தொடரும். நீங்க ஏதோ ஒரு மாற்று அடிப்படையில உங்களை மாதிரியான கள செயல்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து நெருக்கடியை கொடுத்தாதான். ஆனா அந்த கொடுக்கக்கூடிய நெருக்கடியை அந்த தலைமைகள் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்குங்கிற தெரியல. நீங்களுடைய உள்கட்சி ஜனநாயகம் எப்படி இருக்கு? நீங்க ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னா உங்களுக்கும் தலைமைக்கும் நடுவுல ஏதாவது இருக்கா? அதாவது உறவுகள் இருக்கா? அதை எப்படி மேம்படுத்த போறீங்க?
ஆம் ஆத்மி கட்சி மதவாதத்தை ஒழிப்பதற்காக நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதை காட்டிலும் இந்த மதவாத சக்தியை அழிக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆம் ஆத்மி கட்சி ஆதரவு கண்டிப்பாக அளிக்கும். மேலும் இதுவரை தேசிய அரசியல் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தமிழகத்திற்கு வந்து அப்போதைக்கு அப்போது ஒரு சில நிகழ்வில் கலந்து சென்றிருக்கிறார்கள்.
ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய ஆம் ஆத்மியினுடைய தலைவர் அவர்கள் இதுவரை இங்கு தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த கட்சி கூட்டத்திலே இதுவரை கலந்து கொள்ளவில்லை.
மாநில நிர்வாகிகளை
இந்த தோல்வி இந்தியாவுடைய பல இடத்திற்கு அவர் செல்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற என்று நான் நினைக்கின்றேன்.
நெருக்கடி.
ஆம், தமிழ்நாட்டிற்கும் வந்து பலப்படுத்துவார். அதே போல இந்தியா முழுமைக்கும் பலப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் தான் இந்த மதவாத பாஜகவை நாம் ஒழித்து கட்ட முடியும் என்று நான் நம்புகிறேன்.
வாழ்த்துக்கள் ஐயா. இவ்வளவு நேரம் வந்து என்னுடைய கேள்விகளுக்கு நீங்க சரமாரியாக பதிலை வழங்கியிருக்கிறீர்கள். உங்களுடைய அரசியல் பயணமும் உங்களுடைய அறப்பணியும் வந்து தொடர்ந்து நடப்பதற்கு வாழ்த்துகிறோம். PUTHIYAVAN வாய் சேனல் உங்களோட தொடர்ந்து பயணிக்கும். ஏன்னா அடுத்தடுத்த காணொலியில நம்ம வந்து நம்ம நேயர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.